நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். செப்டம்பர் மாதத்துக்கான பலன்களை பார்ப்போங்க. இந்த செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி ஆயில்யம் நட்சத்திரத்தன்னைக்கு பிறக்குதுங்க. இந்த மாதத்துல மிக முக்கிய நிகழ்வுகள், சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. குறிப்பா செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை அமாவாசை திதி, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நாடு முழுவதும் விமர்சனையாக கொண்டாடப்படுகின்ற இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாள். அடுத்து செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓணம் பண்டிகை. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமியும், அதே செப்டம்பர் பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் ஆகுது. மூத்தோர்களுக்கான திதிகள் கொடுக்கக்கூடிய அந்த பட்சம் மகாலய பட்சம் வந்து ஆரம்பிக்குதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா சங்கடகரா சதுர்த்தி ஆரம்பிக்குது. இது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய மிகச் சிறப்பான விழாக்கள், நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த மாசம் கிரக நிலைகளை பார்க்கும்போது ரிஷபத்துல குரு பகவான்ங்க, அடுத்து மிதுனத்துல செவ்வாயும், கடகத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனும், சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில சுக்கிரன் கேதுவும், வக்ரம் பெற்ற சனி பகவான் கும்பத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும் இருக்காருங்க. இதுதான் இந்த மாத கிரக நிலைகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சிகள் இருக்குங்க. பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி வந்து புதன் சிம்மத்திலிருந்து கன்னிக்கும், சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா கன்னியிலிருந்து துலாமுக்கும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினேழாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு போறாருங்க. இது வந்து இந்த மாதத்தோட பெயர்ச்சிகள். குரு அப்படியே அங்கேயே ரிஷபத்திலையும், ராகு வந்து மீனத்திலையும், வக்ரம் பெற்ற சனி கும்பத்திலையும் அப்படியே இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரக அமைப்புகள்ங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சுதான் நம்ம இந்த மாத பலன்கள், அதாவது செப்டம்பர் மாத பலனை மிக துல்லியமா அலசி ஆராய போறோம். மேசராசிக்கான செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போங்க. இந்த மேசராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய் பகவான். இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் மேசராசியில அஸ்வினி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதமாக மொத்தம் ஒன்பது பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில இருக்கு. இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்னு சொன்னாங்க. அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு தனஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடத்துல குரு இருக்காருங்க. இது வந்து உங்களுக்கு பண வரவு சூப்பரா இருக்கும் இந்த மாசம். ஆனா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் தனஸ்தானாதிபதியான சுக்கிரன் போயிட்டு ஆறாம் இடத்துல நீசமாகறாருங்க. எந்த அளவு பணம் வருதோ அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்ஸு, ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு விரயம் அப்படிங்கிற மாதிரி ஆகிக்கிட்டு இருக்குங்க. இது வந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அப்புறம் உங்க ரெண்டாம் அதிபதி வந்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துல வந்து ஆட்சி பெற போகிறார். அந்த சமயத்துல உங்களுக்கு அந்த பண வரவுங்கிறது இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்குங்க. அது வரைக்கும் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல சுகர் பேஷண்ட் இருக்கவங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அப்படின்னா கொஞ்சம் உணவுல கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வயதான ஆண்கள் பெண்களாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த மாதம் உங்க குழந்தைகளோட அன்பு, பாசம், அவங்களோட கேரிங் எல்லாம் உங்களுக்கு சூப்பரா கிடைக்குங்க. அடுத்து மூன்றாம் இடத்துல உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் இருக்காருங்க. அப்ப ராசியாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முயற்சிகள், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சூப்பரா சக்சஸ் ஆகுங்க. நிறைய வந்து டிராவல் பண்ணுவீங்க. அந்த டிராவல் மூலியமாக உங்களுக்கு காரியங்கள் எல்லாம் சித்தி ஆகக்கூடிய ஒரு சூப்பரான காலம்ங்க. ஆனா கம்யூனிகேஷன் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் இருக்கிறனால நீங்க பேசும்போது ஒரு வேகத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் மெதுவா பேசுங்க. கோவத்தை வந்து கொஞ்சம் பேச்சுல காமிக்காம இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அடுத்து உங்களுக்கு நான்காம் இடத்துல மாத தொடக்கத்துல சந்திரன் நான்காம் இடத்துல இருக்கார். இதனால வந்து பாத்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதி உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. அந்த ஒன்னாம் தேதியை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல அஞ்சாம் அதிபதியான சூரியன் ஆட்சி பெற்று புதனோட சேர்ந்திருக்காருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான காலம். அவங்க அப்பாவோட சப்போர்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிபூரணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம படிப்பு ரீதியா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் ஆஹ் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பரான மாதம். அதே மாதிரி அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா இந்த சமயம் அதை நீங்கி அந்த சொத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கான சூழல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. ஏன்னா சூரியன் கன்னிக்கு போற வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான காலகட்டம் நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேது வந்து இருக்காருங்க. இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. சனி பதினோராம் இடத்துல வக்ரமா இருக்கிறதும் பிளஸ் சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல நம்ம வந்துட்டு நிறைய டென்ஷன் இருக்கும். நம்ம வேலையை விட்டுறலாமா அப்படின்லாம் யோசிப்பீங்க. தயவு செஞ்சு வேலையில இருக்கிறவங்க, குறிப்பா கம்யூனிகேஷன் ஃபீல்டில், கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க கவனமா இருங்க. எக்காரணத்தை கொண்டும் வேலையை விட்டுற வேண்டாம். இப்ப வேலையை விட்டீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமா போயிடும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு முடிவை எடுக்கிறது நல்லதுங்க. இந்த சூழ்நிலை உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர போகிறார். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ப்ராப்ளம் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு, அதாவது படித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் சூப்பராக இருக்க போதுங்க. பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி காமர்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்க, டாக்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஆடிட்டிங்கில், லா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்துட்டு துலாம்ல வந்து ஆட்சி பெறப்போகிறார். உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெறுறது, பிளஸ் ஏழாம் அதிபதி பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்ப என்ன ஆகும்னா ஏழாம் அதிபதி ஆறுல இருக்கிறது உங்களோட வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதுவும் சூரியன் வந்து பாருங்க அஞ்சாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். உங்களோட வாழ்க்கை துணை அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இருந்தாலும் மாதத்தோட தொடக்கத்துல கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுங்க. தேவையில்லாம கருத்து மோதல்கள் வேண்டாம். எந்த ஒரு விஷயம்னாலும் உட்கார்ந்து பேசி முடிவெடுத்துக்கோங்க. இது வந்து மாதத்தோட பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதனால மாதத்தோட முற்பகுதியில கணவன் மனைவி வந்து கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடம்ங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, சனி பார்க்குறாரு. நீண்ட காலமாக ஏதாவது ஒரு வியாதி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைச்சி இந்த சமயத்துல அந்த வியாதிகள் உங்களுக்கு நீங்கிறதுக்கான நேரம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாருங்க. அப்ப நீண்ட நாட்களாக நீங்க வீடு கட்டுறதுல, ஒரு நிலம் வாங்குறதுல, இல்ல பாதி வீடு கட்டி அதை கம்ப்ளீட் பண்ண முடியாம இருக்கிற சூழல் இருந்துச்சு அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து த ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கறனால உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியமா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி மட்டும் கொஞ்சம் யோசிச்சு நீங்க வந்து அந்த சொத்துக்கள் வாங்குறதுக்கான நேரம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து உங்க பத்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து ஒன்பதாம் பார்வையா பாக்குறாருங்க, செவ்வாய் எட்டாம் பார்வையா பாக்குறாருங்க. உங்களோட தொழில் ஸ்தானத்தை இந்த மாதிரி பாக்குறதுனால பேங்க் லோனுக்காக நீண்ட நாளா காத்துட்டு இருந்தவங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம யூனிஃபார்ம் சர்வீஸ்ல இருக்கவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, லெக்சரர்ஸு, லாயர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நல்லபடியாக இருக்கும். இவங்க தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக லோன் கேட்டுட்ருக்கவங்களுக்கு இப்போ லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் பதினோராம் அதிபதி ஆட்சி பெற்று பட் வக்ரமாக இருக்காருங்க. அதனால் எக்காரணத்தை கொண்டும் புதுசாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எதுவும் சேர்த்தாமல் இருக்கிறதும் இருக்கிற வேலையை விடாமல் இருக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. புதனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ சாஃப்ட்வேர் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு நல்ல காலம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புங்க. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ராகு இருக்காருங்க. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது உத்தியோக ரீதியாக வெளிநாட்டுக்கு போகிறது. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு வெளிநாட்டுக்காக போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்துட்டு அவங்களோட ஞாபக சக்தி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஒரு இடத்துல ஒரு தடவை படிக்கிற விஷயத்த நீங்கள் ஒரு மூணு தடவை படிச்சுக்கணும். அப்போ தான் வந்து நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. திருமணம் ஆகாமல் காத்துட்ருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு திருமணம் வந்து மனதிற்கு பிடித்த ஒரு திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்து சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மருத்துவ உதவி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னும் இந்த மாசத்தை எங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மனுக்கு முடிஞ்சா ஒரு செவ்வாழை வாங்கி சாத்துறதும் செவ்வாழை பழம் தானம் பண்றதும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மிகச்சிறந்த மாதமாக அமையும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, இல்லை ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாற போகிறேன், சொத்து வாங்கலான் இருக்கேன், இடம் வாங்கலான் இருக்கேன், திருமணம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அவங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெளிவான ப்ரொடிக்ஷன் கொடுக்குறேங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல சிவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.